தமிழ்நாட்டின் ஒற்றுமையே நமது வலிமை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் ஓரணியில் தமிழ்நாடு என்ற விழிப்புணர்வு பயணத்தை திமுக மேற்கொண்டு வருகிறது இந்நிலையில் மாவட்ட செயலாளர்களுடன் பேசிய வீடியோ ஒன்றை எக்ஸலத்தில் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார் அதில் தமிழ்நாட்டு மக்களின் உள்ளங்களையும் எண்ணங்களையும் ஒருங்கிணைத்திட ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் ஈடுபட்டுள்ள மாவட்ட கழக செயலாளர்களை வீடியோ கால் மூலம் பேசியதாக தெரிவித்துள்ளார் அங்கிருந்த மக்களிடம் அலைபேசியில் பேசியபோது தமிழ்நாடு தொடர்ந்து தலைநிபிர்ந்து நடைபோட திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்திட வேண்டும் என்ற தங்களது விருப்பத்தை

பளங்கரே ஊராட்சியில தேவாம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோடு தான் நின்னுக்கங்க. ஒரு நூத்தம்பது பேர் நின்னுக்காங்க. மீடியா ரொம்ப சிறப்பா இருக்குதுங்க இப்ப 3% 5800 ரோட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கறங்க அப்ப. ஆறு மாசமா இந்த குடலாவலங்க ஆமா ஆமா இந்த போன் நம்பருக்கு கே கேட்டா குடுக்குறங்களா இப்போ விசாரணை பண்றங்களா

சரிமா இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்கு ஆட்சி சரி சரிமா சரி சரிமா ரொம்ப சந்தோஷமா உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் நன்றி சரி சரிமா சரி சரி வணக்கம் அச்சத்து மாமா வணக்கம் வணக்கம் வரமா அந்த பக்கம் வந்தா வரமா ஊருக்கு வரேன் நன்றி